வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு மேசி ஃபர்கசன் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் பொருட்கள் ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. ப்ளஸ் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. பார்க்கக்கூடிய டிராக்டர் வந்து மேசி ஃபர்கசன் 5118 மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஃபுல் செட்டாக வந்துருக்குதுங்க. வண்டி தரணி Rotavator மற்றும் பார் கலப்பை மற்றும் செடியாம் கலப்பை ஃபுல் செட்டு தான் கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இது ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 150 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது மொத்தமாகவே. இது ஃபோர் வீல் டிரைவ் உள்ள ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. டிராக்டரும் ப்ளஸ் தரணி Rotavator பார்த்தீங்கன்னா 20 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. வீடியோவில் காமிக்கிறேங்க. தரணி ரொட்டாவேட்டரோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. கலப்பையோட ஃபோட்டோஸு இருக்குதுங்க. இது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. இது வண்டி பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 95% இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% தாங்க இருக்குது வண்டியில். Rotavator பாருங்கள், இப்போது ஃபோட்டோஸ் வரும் பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தரணி கம்பெனி உள்ள ரொட்டாவேட்டருங்க. 20 பிளேடு கத்தி பாருங்கள். முதல் செட்டு கத்தி கூட ஓடலைங்க, அப்படியே இருக்குதுங்க. பார் கலப்பை பாருங்கள், புதுசாக போட்டதுங்க அவர், அப்படியே தெளிவாக இருக்குதுங்க. செடியாம் கலப்பையும் காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே கலப்பையிலேருந்து எல்லாமே புதுசாக குவாலிட்டியாக தான் இருக்குதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டும் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து ரேட்டை அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா அவங்க சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்க டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ண இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய contact number இருக்குது, டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.